அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் மகர ராசியினருக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியான செய்திகள் என்ன, குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது முக்கிய மற்றும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய 3 கிரகங்கள் இணைந்து மேசராசியில் சஞ்சரிக்கிறாங்க. ரிஷபராசியில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு குரு 5ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்வையிடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ராசிநாதன் ஆட்சி பலத்தோடு இருப்பதாலும் மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய பாதிப்பு செய்ய மாட்டாருங்க. 3இல் உள்ள ராகு மிக சிறந்த அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் மகர ராசினியர்களுக்கு உப ஜெயஸ்தானத்தில் உள்ள சர்ப்ப கிரகம் தொழில், வருமானம், எதிர்பாராத வாய்ப்புகள், புகழ் முதலிய பல விஷயங்களை முன்னெடுத்து வெற்றி தரும் விதமாக அமையிருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்த ஞானக்காரகரான கேது உங்களுடைய தெய்வ சிந்தனையை அதிகரித்து புனித பயணங்களுக்கு தூண்டுவாருங்க. அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குது. கலைஞர்களுக்கு இழந்த வாய்ப்புகள் திரும்ப கிடைக்க இருக்குதுங்க. அதன் மூலம் வருமானம் அதிகரிக்க இருக்குதுங்க. அரசாங்க காரியங்கள்ல உள்ள தடைகள் நீங்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியில் உள்ளதால் சனி பகவானால் பல நன்மைகளை நீங்க இந்த வாரத்துல எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம புதன், சுக்கிரன், ராகு மூவரும் உங்களுக்கு சாதகமாக வலம் வருகிறாங்க. குரு பகவானும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் மகர ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருப்பதால் பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. எதிர்பாராத செலவுகள் ஏற்படினும் சமாளித்து விடுவீங்க. முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்திற்கு அதாவது ரிஷபராசிக்கு குரு பகவான் மாறுவதால் குழந்தைகளுடைய படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவது மகிழ்ச்சியை அளிக்குங்க. பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்றும் கிடைக்கும் யோகம் அமைந்திருக்குது. திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கு கிரகநிலைகள் யோக பலம் பெற்றிருக்குதுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசியினருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. அதுவும் அந்த வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. ஏன்னா ஏழரை சனி முழுவதுமாக நிறைவடையவில்லை என்பதால வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து அதற்கு பிறகு நிச்சயிப்பது மிக மிக நல்லது. ஆரோக்கியத்திலும் நல்ல அபிவிருத்தி உங்களால காண முடியுங்க. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சென்ற சுமார் 5 ஆண்டுகளுக்கு மேலாக ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால் அலுவலக பிரச்சனையினால் மிகவும் வேதனைப்பட்டு வந்த உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்குதுங்க. இப்போது சிலருக்கு நிறுவன மாற்றம் உள்ளதுங்க. அதே போல வேலை இல்லாதவர்களுக்கு சிறிது முயற்சியிலேயே வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாகுங்க. உத்தியோகம் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்வாருங்க. வெளிநாட்டு நிறுவனங்களில் பணிபுரிய ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வாரத்தினுடைய கடைசி நாட்கள்ல அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இருந்தாலும் இந்த வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளை இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு கிரக நிலைகள் மூன்றாம் வாரத்திலிருந்து அனுகூலமாக மாறுதுங்க. உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ளலாங்க. உங்களுடைய பொருட்களுக்கு சந்தையில் அதிக தேவையும் நல்ல விலையும் கிடைக்க இருக்குது. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய ஆர்டர்கள் வருங்க. வரவேண்டிய பழைய பாக்கிகளை வசூலிப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குதுங்க. புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கு சாதகமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சிலர் சொந்த கட்டிடத்திற்கு மாற்றம் செய்வாங்க. இதனால் முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பல மாதங்களுக்கு பிறகு இப்போதுதான் உங்களுக்கு நல்ல காலம் துளிர்க்குதுங்க என கூறலாங்க. மூன்றாம் வாரத்திலிருந்து, அதாவது இந்த 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள இந்த வாரத்தின் கடைசி பகுதியில வருமானம் வர தொடங்குங்க. புதிய வாய்ப்புகள் கை கொடுக்குங்க.
வீட்டு வேலை செய்து வரும் வேலைக்காரர்களினால் ஏற்பட்டு வந்த தொல்லைகள் அடியோடு நீங்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மகர ராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால தேர்வுகள்ல தன்னம்பிக்கையும் ஆர்வமும் மேலிடுங்க. நினைவாற்றல் சரியான துணை நிற்குங்க. வெளிநாடுகளில் விசேஷ உயர்கல்வி பயின்று வரும் மாணவ மாணவியர் குறித்த காலகட்டத்தில் தங்களுடைய படிப்பை முடித்து வெற்றி பெற அனுகூலமான ஒரு வாரமா இவ்வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம புதிதாக வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்கு தனஸ்தானத்தில் சனி இருப்பது, ஜென்ம சனி தோஷம் விலகி இருப்பதும் மிகவும் நல்லதா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வாரத்துல உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட இருப்பது சுட்டி காட்டுதுங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் இருக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் அடைபடக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மகர ராசி சேர்ந்த விவசாயத்துறையினர் ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகம் உள்ளது என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு சென்ற மாதம் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்பட்டு வந்த உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் இந்த வாரத்துல நல்லபடியாகவே நீங்கி விடுவது ஆரோக்கியத்தை திரும்பி பெற உதவுதுங்க. அடிக்கடி ஏற்பட்டு வந்த சோர்வு, அசதி ஆகியவை இந்த வாரம் இருக்காதுங்க. மீண்டும் உடலில் புத்துணர்ச்சி உண்டாகுங்க. அதற்கேற்றாற்போல் ராகுவும் உதவிகரமாக அமர்ந்திருக்கிறாரு. குருவும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால எதிர்பாராத பல முன்னேற்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் மீண்டும் எப்போது கிடைக்கும் என்று தெரியாத நாள் கிடைக்கும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது மிக மிக நல்லது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஏழரை சனி அடியோடு நீங்கவில்லைங்க. அதனால் பரிகாரம் செய்து கொள்வது நன்மை அளிக்குங்க. சனிக்கிழமைகள்ல மட்டும் இரவில் உபவாசம் இருப்பது நல்ல பலன்களையும் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.